ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக எது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம யூரியா ஹீரோ ஹீரோயின் ஷானான்னு எல்லாம் கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. யூரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்போ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. எதுக்காக இப்படி நீ பண்ண அப்படின்னு இப்போ ஹீரோ கேட்கும்போது இவளுக்கு என்ன சொல்றதுனே தெரில. மாட்டிக்கிட்டதுனால வாயிலேருந்து வார்த்தையே வரமாட்டுது. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுஹா, நீ எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னு சொல்லும்போது இங்கே ஷானா சொல்கிறாங்க ஹீரோ கிட்ட, நீ வேறப்ப ஹீரோயின் ஒரு வீடியோ உனக்காக ப்ளே பண்ணா தெரியுமா, நீ கூட அதை பார்த்து கோவப்பட்டில்ல, அந்த வீடியோவை ஹீரோயின் கிட்ட கொடுத்ததே இவ தான்டா அப்படின்னு சொல்ல ஹீரோக்கே இப்பதான் அந்த விஷயம் தெரியுது. எதுக்கு நீ இப்படிலாம் பண்ற யூரி, நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஆனா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, எனக்கு பிடிச்சது ஹீரோயினை மட்டும் தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இங்க பாரு, உனக்கு ஹீரோவை நிஜமாவே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சீப்பான வழியெல்லாம் தேடி நீ போயிருக்க மாட்ட. இதுக்கு முன்னாடி நீ என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட் அவன்கிட்ட ஏதாவது நீ வச்சுக்கிட்ட உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் மிரட்டிட்டு ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டாங்க. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஒரு மாதிரி அப்படியே உடஞ்சு போய் நின்றுட்டு இருக்கா. ஆனா இப்பதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்ல, இவளால எப்படி இதுக்கப்புறமும் இவங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இங்க இருக்க முடியும். அதனால அடுத்த நாளே எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கா. பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு நம்ம சின்னதான் ஓடி வந்து காஃபி எல்லாம் கொடுக்குறான். பார்த்து பத்திரமா போயிட்டு வா, உனக்காக எப்பயுமே நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவனை கட்டி பிடிச்சிக்கிட்டா. எனக்காக எல்லா நேரத்துலயும் நீ மட்டும் தான் இருக்க, உன்னை நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணுவேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இவளும் கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறமா இங்க ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க சைக்காலஜி மேஜர் தானே, அதனால ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹீரோக்கு இந்த தண்ணினா பயம் ஆச்சுல்ல, PTSD இருக்குல்ல, அதை எப்படி கியூர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ரொஃபசர் கிட்ட எல்லாம் கேட்கறாங்க. அவரும் சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு, இந்த புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணிக்குமாலாம் சொல்றாரு. ஹீரோயின் எப்படி ஹீரோக்கு இருக்க இந்த கண்டிஷனை கியூர் பண்றதுன்ற மாதிரி ஏகப்பட்ட புக்லாம் படிச்சுட்டு கடைசியா இப்ப நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. இப்படியெல்லாம் நம்ம ஹீரோவை இருக்கட்டும்னு விட்டுற முடியாது, கண்டிப்பா அவன் அவனோட பயத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணி ஆகணுன்ற மாதிரி சொல்றாங்க. சரிம்மா, நீ தானே சைக்காலஜி மேஜர், அப்போ உனக்கு தானே ஏதாவது தெரிஞ்சிருக்கும், என்னன்னு சொல்லி நாங்கள் அதை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு பசங்க எல்லாரும் சொல்லும்போது, ஒருத்தவங்க பயத்தை பார்த்து பயப்படாம இருக்கணும்னா அவங்க அதை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணணும். ஹீரோ அதை ஃபேஸே பண்ண மாட்டான், அதான் அவனோட பிரச்சனை. அவனை அதை ஃபேஸ் பண்ண வைக்கிறது தான் நம்மளோட மொதல் டாஸ்க் அப்படின்னு சொல்ல, ஆனா அதை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கும் போது நம்ம லின்னு இருக்கான்ல, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை சொல்றான். இப்போ அடுத்த சீன்ல பார்த்தா அந்த லின்னு நம்ம ஹீரோ பிடிச்சி தர்த்தன்னு இழுத்துட்டு வரான். நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல அந்த ஹாஸ்டலுக்கு பின்னாடி. ஹீரோ கத்துறாரு, டேய் ஹாஸ்டலுக்கு பின்னாடி, அதுவும் லேடிஸ் ஹாஸ்டலுக்கு பின்னாடி ஏன்டா என்ன கூட்டிட்டு வர, பாத்தி எவனாவது என்ன தப்பா நினைச்சுக்க போறான்டா, swimming club president girls hostel பின்வாசல் வழியா ஓடிக்கிட்டு இருந்தாருன்னு, ஏற்கனவே எனக்கு இருக்க பேர்லாம் பத்தாதா அப்படின்னு சொல்லும்போது, அது ஒண்ணும் இல்ல மச்சான், ஹீரோயின் உன் கூட இங்கேருந்து பேசணுமா, இப்படி பேசினா ரொமான்டிக்கா இருக்குமா, அதனால அப்படியே அசையாம இங்கே ஏறி ஹீரோயின் கொஞ்ச நேரத்துல வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஸ்ட்ரைட்டா நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல அந்த ரூமுக்கு மேல ஜன்னல் இருக்கும், அதுக்கு நேரா நிக்க வைக்கிறான். அதே டைம்ல இங்க நம்ம ஹீரோயின் ஷானா ஜூலியா இவங்க எல்லாருமே கையில ஒரு பக்கெட் தண்ணியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிளானே ஹீரோ மேல தண்ணியை ஊத்துனா அவருக்கு பயம் போயிடும், தண்ணி மேல உள்ளது அப்படின்றது தான். அதனால இப்போ 1 2 3ன்னு ஹீரோ மேல தண்ணியை ஊத்தலான்னு நம்ம ஷானா பக்கெட் எடுத்துட்டு வேகமா வந்துட்டு இருக்கும்போது அப்ப டப்புன்னு தடுக்கி விட்டு நம்ம ஹீரோக்கு எதுக்கு நின்றுட்டு இருந்த லிண்டு மேலே பொழிச்சுன்னு தண்ணியை ஊத்திடுறாங்க. அவன் கடுப்பாய் கத்திட்டு இருக்கான். இங்க மேல எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ மிஷன் ஃபெயில்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த சீன்ல வேற ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம ஹீரோ வர வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அது எந்த மாதிரி ஒரு இடம்னா, இந்த வாட்டர் ஃபவுண்டைன் இருக்கும்ல, சுத்தி தண்ணியை பீச்சி அடிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இடம். இப்போ அதுக்கு சென்டர்ல நம்ம ஹீரோ வர வச்சுட்டு இங்க தூரமா நம்ம கேங் நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபவுண்டன்ல இருந்து தண்ணி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஹீரோ மேல தண்ணி பட்டதும் அவனுக்கு தண்ணி மேல உள்ள பயம் போயிடும் அப்படின்னு இங்க நம்ம நின்று சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனா இங்க ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருந்தவர் ஹீரோயினுக்கு கால் பண்றாரு. என்ன வரேன்னு சொன்னா ஆளைய காணும் அப்படின்னு போது ஏதாவது சொல்லி சமாளிடி அவனை அப்படின்னு இங்க பசங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் அது இந்த வந்துகிட்டு இருக்கேன், பக்கத்துல வந்துட்டேன், அது வரைக்கும் எங்கேயும் போயிடாத, அங்கேயே இரு, அப்புறம் உன்னை கண்டுபிடிக்க முடியாது, சமத்தா அங்கேயே இருக்கணும் சரியா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் ஹீரோ எதுக்கால ஒரு டீ ஷாப் இருக்கிறத பாக்குறாரு. மில்க் டீ அதெல்லாம் கொடுப்பாங்க போல, நம்ம ஆளுக்கு மில்க் டீனா பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதை வாங்குறதுக்கு போயிட்டு இருக்காரு. இங்க நம்ம கேங்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கடி போறான் அவன், அவனை சீக்கிரமா நிறுத்திடி அப்படின்னு சொல்ல இப்ப ஹீரோயின் வேகமா ஓடி போயிட்டு ஹீரோட பேரை சொல்லி கத்துறாங்க. என்னது நம்மால் வாய்ஸ் மாதிரி இருக்குதே அப்படின்னு ஹீரோ திரும்பி பாக்குறதுக்குள்ளேயே வேகமா ஓடி வந்த ஹீரோயின் பாச்சக்குன்னு ஹீரோக்கு கிஸ் பண்ணிட்டாங்க. ஐயோ தண்ணி வர வரைக்கும் ஹீரோ எங்கேயும் போடாம பாத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ விடவே இல்லை, கிஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க தூரத்துல நம்ம பசங்களாம் அச்சா என்ன மாதிரி ரொமான்ஸ் பண்றாங்கப்பா இவங்கெல்லாம் கப்பல் அப்படின்னு பாத்துட்டு இருக்கும்போது இங்க ஃபவுண்டன்ல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இப்ப ஹீரோக்கு கியூர் ஆயிருச்சா அப்படின்னு பார்த்தா இப்ப அடுத்த சீன்ல நம்ம பசங்க சொல்லிட்டாங்க, இதுக்காக தான் அவனை கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ டே லூசு பசங்களா, இதெல்லாம் ஒரு பிளானாடா, இந்த தண்ணி என் மேல பட்டா எனக்கு தண்ணி மேல உள்ள பயம் போயிரும்னா அப்ப தினம் தினம் நான் குளிக்கவே மாட்டேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களாடா, தினம் தினம் நான் தண்ணியில தாடா குளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ திட்டிட்டு இருக்காரு. இங்க லின்னெல்லாம் அச்சோ மண்டையில இருக்க கொண்டே மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. ஆனா அதுக்கடுத்து எல்லாரும் என்ன பிளான் பண்றாங்கன்னா ஹீரோவை ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க ஏதோ சின்ன சின்னதா குளம் மாதிரி வெட்டி வச்சிருப்பானுங்க, சுடு தண்ணி வரும், அதுல குளிப்பாங்கல்ல. இப்போ அங்க போயிட்டு எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவை ஹீரோயின் கூப்பிடுறாங்க, வா வந்து தண்ணியில இறங்கு, பெருசா ஆழம்லாம் இல்ல பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே முட்டி அளவோட தண்ணி கீழே தான் இருக்கும் போல, இருந்தாலும் ஹீரோ பயப்படுறாரு, இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அப்ப ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா ஹீரோ கொடுத்திருப்பார்ல செயின், அதை கையில வச்சிருக்காங்க, அதை அப்படியே இப்ப கீழே போட்டுட்டாங்க. அது தண்ணிக்குள்ள போயிருச்சு. உடனே இப்ப என்னோட செயினை காணோம் அப்படின்னு சொல்ல பசங்களாரும் அச்சோ செயினை காணுமா, ஐயோ இந்த தண்ணிக்குள்ள எங்கேயாச்சும் போட்டியாமா, இந்த தண்ணியை வேற திருப்ப திருப்ப ஃபில்டர் பண்ணிட்டே இருப்பானுங்களே, பழைய தண்ணி எடுத்துட்டு புது தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணுவானுங்க, அந்த செயினும் அப்படியே போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடுங்கப்பா தேடுங்கப்பான்னு தேடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது எல்லாமே உங்களோட பிளான் தான், இந்த மாதிரி தேடும் போதாச்சும் ஹீரோ இறங்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்பயும் ஹீரோ இறங்காம பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனா இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் வேணும்னே தேடிட்டு இருக்க மாதிரி ஆக்டிங் போட்டுட்டு இருக்கும்போது அப்ப தெரியாம ஸ்லிப் ஆயிட்டாங்க. அடுத்த செகண்டே ஹீரோ யோசிக்கவே இல்லையே, டக்குன்னு பயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு தண்ணிக்குள்ள இறங்கிட்டாரு. என்னாச்சு உனக்கு ஒன்னும் ஆள் இல்லை அப்படின்னு கேட்கிறப்போ ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுது, நமக்காகவா இறங்குனா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஹீரோலாம் சரி சரி நீ தேட வேண்டாம் போயிட்டு உட்காரு, நானே தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இங்க மிஷன் தான் சக்சஸ் ஆயிருச்சு, ஹீரோ தண்ணிக்குள்ள இறங்கிட்டாரு பயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு. அதனால ஹீரோயின் செயின் எங்க போட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்ல, அதை அப்படியே ஹீரோ கண்ணில் படுற மாதிரி லைட்டா நவுத்தி விடுறாங்க. ஹீரோவும் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சிட்டாரு செயினை. ஹீரோயினுக்கு அதை திரும்பி மாட்டியும் விடுறாரு. ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ஃபைனலா அவனோட பயம் போயிருச்சு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லும்போது அப்ப இதுவும் உன்னோட பிளான் தானே அப்படின்னு கேட்கிறாரு ஹீரோ. இது என்னோட பிளான் மட்டும் சொல்லிட முடியாது, மத்தவங்களும் ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னதுமே ஹீரோ திரும்பி பாக்குறாரு. எல்லாருமே திரும்பிக்கிட்டானுங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ஹீரோக்கு பயம் போனதுனால எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் ஜாலியா வெளியில சுத்திட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு கடையை பாக்குறாங்க. அங்க ஒரு சேலஞ்ச் மாதிரி ஒண்ணு போயிட்டு இருக்கு. யாரு ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள தலையை விட்டு மூச்சை பிடிச்சிட்டு இருக்காங்களோ அங்க அந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க போல, லாப்ஸ்டர், இந்த இறால் மாதிரி இருக்கும்ல பெருசா ஒண்ணு, அது என்னன்னே தெரியலங்க, அதை ஃப்ரீயா கொடுக்குறாங்க போல. அதனால நம்ம ஹீரோயின் கேக்குறாங்க, நீ தான் தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் மூச்சை பிடிச்சி இருப்பியாமேப்பா, எனக்காக பண்ண ப்ளீஸ், இன்னைக்கு போயிட்டு நம்ம இறால் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி இருக்க பவுலுக்குள்ள மூஞ்ச விட்டு மூச்சை பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருக்க ரெக்கார்டு வந்து ஒரு 4 நிமிஷம் 4 செகண்ட் போல. நம்மளால அசால்ட்டா மூச்சை பிடிச்சிட்டு அந்த ரெக்கார்டை பீட் பண்ணிடுறாப்ல. கடைக்காரரும் சூப்பர் பா தம்பி, சரி நீங்க போயிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் ஜாலியா நான் அதை எடுக்க போறேன் இதை எடுக்க போறேன்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம லின்னு சும்மா கையை வச்சுட்டு இல்லாம ஒரு பெரிய லாப்ஸ்டர் ஒன்னு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கைக்குள்ள இவன் கையை விட்டுறான். அது நல்லா கெட்டியா பிடிச்சிக்குது, உயிரோட இருக்கு போல இருக்கு. நல்லா பிடிச்சி நறுக்க ஆரம்பிச்சது. இவன் ஆணு வழியில கத்திக்கிட்டு இருக்கான், ஏதாவது பண்ணுங்க, இதை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவனால சுத்தமா எடுக்கவே முடியல. அந்த கடைக்காரரை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருப்பா தம்பி, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டாரு. நம்ம ஷானாவும் பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம லின்னு, ஷானா இது எனக்கு ரொம்ப வலிக்குது, அதனால எனக்கு இதை விட பெருசா வலி வர மாதிரி ஏதாச்சும் சொல்ல, அப்படி பண்ணா எனக்கு இந்த வலி பெருசா தெரியாது அப்படின்னு சொல்லும்போது ஷானாவும் சரி ஓகே அப்படின்னு சொன்னவங்க எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு இவங்க டைரக்டாவே இவன்ட்ட கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாங்க. இவனும் இதை கேட்டுட்டு ஷாக் ஆயிட்டான், என்ன சொல்ற நீ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கடைக்காரர் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த லாப்ஸ்டரை தண்ணிக்குள்ள போட வச்சு எப்படியோ இவன் கையை எடுத்துறாரு. ஆனா இப்ப கையை எடுத்ததுக்கு அப்புறமா லின்னு ஷானாவை பார்த்து, அடி பாவி, கொஞ்ச நேரம் வலியை மறக்கிறதுக்காக அதை விட வலிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுன்னு சொன்னா இப்படி ஒரு விஷயத்த சொல்லி என் தலையில கல்ல தூக்கி போட்டு அடி, நான் செத்தே போயிட்டேன் தெரியுமா ஒரு நிமிஷம், இருந்தாலும் வாழ்க்கையில மொத தடவையா எனக்கு நீ ஹெல்ப் பண்ணிருக்க, ரொம்ப thanks Shana அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இவங்க கடுப்பாகுறாங்க, சரியான டியூப் லைட்டா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அடுத்த சீன்ல ஹீரோ ஹீரோயினை ஒரு இடத்த கூட்டிட்டு வராரு. இது எந்த இடம் அப்படின்னு கேட்கும்போது என்னோட ஃப்ரெண்டு நானோட வீடு அப்படின்னு சொல்றாரு. என் ஃப்ரெண்டு என்னைக்கு இறந்தானோ அன்னையிலேருந்து நான் அவன் வீட்டுக்கு வந்ததே கிடையாது, இன்னைக்கு தான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காலிங் பெல் அழுத்துறாரு. அவனோட அம்மா தான் வராங்க. நீ எப்படி இருக்க, வா ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நாளெல்லாம் விசாரிக்கிறாங்க. இது யாருப்பா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்கும்போது ஆமா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நேரம் நானும் இருந்திருந்தானா அவனுக்கும் உன்ன மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சிருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. என்ன மன்னிச்சிருங்க ஆண்டி, அன்னைக்கு நானே கடலுக்குள்ள கூட்டிட்டு போனது நான் தான் காரணம் அவன் இறந்ததுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா இது மொத்தமா ஆக்சிடென்ட் தான், நானும் அவனோட அப்பாவுமே இதை விட்டு மூவ் ஆன் ஆயிட்டோம், நீ மட்டும் ஏன்பா இனிமே அந்த கில்ட்ல இருக்க, அதை விட்டு வெளியில வந்துரு, நாங்க எல்லாத்தையும் மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்ராடிக்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமா நான் இங்க படிக்கிறான்ற காரணத்தினால மட்டும்தான் நாங்க சைனால இருந்தோம், இப்போ அவனே இல்லைன்னும் போது இதுக்கப்புறம் நாங்க இங்க இருந்து என்ன பண்ண போறோம், ஆல்ரெடி நாங்க அப்ராட்ல வீடு வாங்கிட்டோம், இந்த கிளம்ப போறோம், அதுக்காக தான் திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரி அப்ப நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு ஹீரோ கேட்கிறாரு. ஹீரோயினும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
இப்போ எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் பாக்குறாரு ஹீரோ. அப்போ ஒரு பாக்ஸ்ல ஒரு வாட்ச் ஒன்று பாக்குறாரு. இதை இன்னமும் அவன் பத்திரமா வச்சிருக்கானா, இதை என் ஃப்ரெண்டுக்கு அவன் 18வது பர்த்டே வரும்போது நான் கொடுத்தது அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இப்பதான் கேட்கறாங்க, நீயும் உன்னோட ஃப்ரெண்டும் அந்த அளவுக்கு திக்கா, நான் என்னைக்குமே உன் ஃப்ரெண்டை பத்தி முழுசா கேட்டதில்ல, ஆனா உங்க ரெண்டு பேரோட ஸ்டோரி தான் என்ன அப்படின்னு கேட்க ஹீரோவும் இப்பதான் சொல்றாரு, ஆக்சுவலா நானும் அவனும் சின்ன வயசுலேருந்தே திக் ஃப்ரெண்ட்ஸ், சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஸ்கூல்லேருந்து நானும் அவனும் ஒன்றா தான் படிச்சுட்டு இருந்தோம். காலேஜும் ஒரே காலேஜ் எடுத்தோம். கிளப்பு கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளப்பு தான். எல்லா விஷயத்துலையுமே நாங்கள் ஒன்றா இருந்தோம், ஒன்றா மேட்ச் ஆனோம். ஆனால் இந்த டைம்ல தான் வருஷம் வருஷம் சிட்டியில் நடக்கிற ஒரு காம்படிஷன் ஒன்று வந்துச்சு. ஆனால் அதில் செலெக்ஷன் ரவுண்டில் நான் செலக்ட் ஆகணும் அப்படின்னா எனக்கு ஒரு சில மூவ்லாம் தெரிஞ்சிருக்கணும். நான் அந்த அளவுக்கு அதில் ஸ்ட்ராங் கிடையாது. அதை எனக்கு ட்ரெயின் பண்ணது எல்லாமே என்னோட ஃப்ரெண்டு தான். ஆனால் கடைசியில் யார் யார் காம்படிஷனுக்கு செலக்ட் ஆயிருக்காங்கன்ற மாதிரி லிஸ்ட் வரும்போது அதில் அவனோட பேரே இல்லை. என்னன்னு பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு அவன் ட்ரைனிங் கொடுக்கும்போது அவனுக்கு இன்ஜுரி ஆகியிருக்கு அப்படின்னு. அதனால தான் அவனால் காம்படிஷனில் கலந்துக்க முடியல. இப்படி என்னால அவனுக்கு ஆயிருக்குன்னு தெரிஞ்சதுமே எனக்கும் காம்படிஷனுக்கு போக பிடிக்கல. ஆனால் அவன் தான் என்னை வற்புறுத்தினான், கண்டிப்பாக அந்த காம்படிஷனில் கலந்துக்கணும்னு சொன்னால் அந்த காம்படிஷனில் நான் கலந்துக்கிட்டேன், அதில் ஜெயிக்கவும் செஞ்சேன். அந்த ட்ரோஃபியை தான் நான் என்னோட ஆஃபீஸில் ஞாபகார்த்தமாக வச்சிருந்தேன். அதுதான் நீ அன்னைக்கு வந்தப்போ உடஞ்சி போயிருச்சு அப்படின்னு சொல்றாரு ஹீரோ. ஆனால் ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் இன்னொரு ஃபோட்டோ பார்க்குறாங்க. ஹீரோவும் இந்த நானுன்றவனும் ஒரு இடத்துக்கு போகும்போது சேர்ந்து எடுத்திருப்பாங்க போல அந்த ஃபோட்டோ. இந்த இடம் நல்லா இருக்கே, இது எப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னு கேட்கும்போது ஆக்சுவலாக இது நாங்கள் ட்ரெக்கிங் போகும்போது எடுத்தோம். அப்போ ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே நம்மளே நம்மளோட ஃபியூச்சர் வெர்ஷனுக்கு லெட்டர்லாம் எழுதலாம். கரெக்டாக சொன்ன டேட் வரும்போது ஃபியூச்சரில் நம்மளுக்கு எப்போ டெலிவர் பண்ணணுமோ நம்ம எழுதின லெட்டரை டெலிவர் பண்ணிடுவாங்க. அதில் நம்ம என்ன விஷ் பண்ணிட்டு எழுதுறோமோ அது கண்டிப்பாக நடக்குன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்னோட லெட்டர் காணாமல் போயிருச்சு, நானுக்கும் அவனோட லெட்டர் கிடச்சிதான் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்பதான் நானோட அம்மா ஒரு லெட்டரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்துச்சுப்பா, நீங்க சொல்லிட்டு இருக்க லெட்டர் இதானான்னு பாருங்க தம்பி அப்படின்னு கொடுக்க ஹீரோ அதை பார்த்ததுமே இதுதான் ஆண்டி நான் பேசிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதில் என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பார்க்குறாரு. ஆக்சுவலாக ஹீரோட ஃப்ரெண்டு என்ன விஷ் பண்ணி எழுதிருப்பாப்லன்னா, இந்த தண்ணியில விழுந்தவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு உட்காந்துருப்பாங்கல்ல, இந்த லைஃப் கார்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆளாகணுன்ற மாதிரி விஷ் பண்ணி எழுதியிருக்காப்ல. அதை பார்த்ததுமே ஹீரோ ஒரு முடிவு எடுத்துட்டாரு. நான் முடிவு பண்ணிட்டேன், நான் என்ன ஆகணுன்றத. என் ஃப்ரெண்டு என்ன ஆகணும்னு நினைச்சானோ அதே தான் நான் ஆக போறேன். அவனோட கனவை நான் நிறைவேற்ற போறேன், அதுக்கான எக்ஸாமை நான் அட்டன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்நேரத்துக்கு நான் இருந்திருந்தானா அவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான் தம்பி இதை கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கும் இதை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு பார்த்தா ஹீரோயினும் ஹீரோ மாதிரியே லைஃப் கார்டு ஆகுறேன் உன் கூட அப்படின்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே உன் ஃப்ரெண்டோட ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா இதுல ரெண்டு ரவுண்ட் இருக்கு போல இருக்கு. ஒன்னே தியரட்டிக்கல் ரவுண்டு, அப்புறம் பிராக்டிகல் ரவுண்டு. தியரி கூட பரவாயில்ல, நம்ம படிச்சுட்டு எழுதிக்கலாம். ஆனா பிராக்டிகல் ரவுண்ட்ல நிறைய நம்ம லைவா ரெஸ்கியூ பண்ணணும் ஆளுங்களை, அப்புறம் சிபிஆர்லாம் பண்ணணும். எனக்கு சிபிஆர் எப்படி பண்றதுனே தெரியாது அப்படின்னு ஹீரோயின் பாவமா சொல்ல, சிபிஆர் தானே அதெல்லாம் சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் அப்படின்னு ஹீரோ கூட்டிட்டு போறாரு ஹீரோயின் அவங்க ஸ்விம்மிங் பூலுக்கு. ஃபர்ஸ்ட் ஹீரோயினை தான் படுக்க வைக்கிறாரு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களுக்கு மூச்சு இருக்கான்னு பார்க்கணும், அவங்க வாயில ஏதாவது இருந்தா ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க நெஞ்ச பிடிச்சி அமுத்தணுன்ற மாதிரி வரும்போது ஹீரோயின் ஒரு மாதிரி எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, நீ அந்த தண்ணியில முழுகிற ஆளாருன்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோவை படுக்க போட்டாங்க. ஹீரோவும் சொல்லி கொடுக்குறாரு, இப்படிதான் செஸ்ட் கம்ப்ரெஷன்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு 30 தடவை செஸ்ட் அமைக்கி பாக்குற, அப்பயும் அந்த மூழ்கினவங்கள்ட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீ வாயோட வாய் வச்சு மூச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ கண்ணை காட்டுறாரு ஹீரோயின்ட்ட. ஹீரோயினுக்கு பக்குன்னு ஆகுது, இன்னைக்கு அவன் ஒரு வழி பண்ணாம விடமாட்டான் போல இருக்கே அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோலாம் ஜம்முன்னு படுத்துக்கிட்டு டெஸ்ட்ல பாஸ் ஆகணுமா வேணாமா, அப்ப நீ இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. ஹீரோயினும் வேற வழி இல்லாம அப்படியே இப்ப வாயோட வாய் வச்சு மூச்சு கொடுக்கலான்ற மாதிரி போகும்போது அப்ப அங்க கரெக்டா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டானுங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சுட்டானுங்க. ஹீரோயின்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லடா, இது நாங்க எக்ஸாமுக்காக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது நல்லாவே தெரியுதுமா நீங்க எப்படி பிராக்டிஸ் பண்றீங்கன்னு, சரி பிராக்டிஸ் நீங்க கண்டினியூ பண்ணுங்க நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க ஹீரோயின் கத்துறாங்க, டேய் நிஜமாவே நாங்க பிராக்டிஸ் தாண்டா பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க ஹீரோ எதுவுமே சொல்லாம அப்படியே சிரிச்சிட்டு இருக்காரு. ஹீரோயினுக்கு கடுப்பாகுது, நீ என்னடா வாயை மூடி சிரிச்சுக்கிட்டு இருக்க, சொல்ல வேண்டியதானே அவனுங்கள்ட்ட அப்படின்னு ஹீரோட நெஞ்ச பிடிச்சி அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாங்க. ஏமா சிபிஆர்லாம் ஒருத்தவங்களை காப்பாத்துறதுக்கு பண்றது இப்படி கொல்றதுக்கு இல்லை அப்படின்னு ஹீரோயின் அவர் பக்கத்துல பிடிச்சி இழுத்துக்கிறாரு. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அங்கேயே சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் அந்த எக்ஸாம், ஆக்சுவலா இது பிராக்டிக்கல் ரவுண்டு போல இருக்கு. இவங்க காலேஜில் தான் நடக்குது ஸ்விம்மிங் பூல்ல. இப்போ தண்ணிக்குள்ள இருக்கவங்கள இவங்கெல்லாம் காப்பாற்றணும் போல. சரி இப்போ ரெடி 1 2 3ன்னு சொல்லி விசில் அடிச்சதுமே அங்கே எக்ஸாமுக்கு வந்த மற்றவங்கலாம் தண்ணிக்குள்ள குதிச்சு காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க ஹீரோவும் தண்ணிக்குள்ள குதிக்கலான்னு வரும்போது என்னமோ தெரியல சடனா அவரால் முடியல. இவருக்கு அந்த பயம் போயிருச்சு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் அவரோட ஃப்ரெண்டு தண்ணிக்குள்ள மூழ்கினது. இவருக்கு அந்த ட்ராமா இன்னுமே போல போல அப்படியே எல்லாமே ஃபிளாஷா வந்துட்டு போகுது. இவரால் தண்ணிக்குள்ள குதிக்கவே முடியல. அங்க இருக்கவங்கலாம் பார்த்துட்டு என்னாச்சு இவருக்கு, இவர் ஏன் இன்னும் தண்ணிக்குள்ள குதிக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டதுமே ஹீரோயினுக்கு புரிஞ்சு போயிடுது. அப்ப ஹீரோக்கு நிஜமா இன்னும் பயம் போகவே இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல சார் இவருக்கு கொஞ்சம் இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஹீரோ கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப ஹீரோ இந்த மாதிரி எக்ஸாம்ல பண்ணதுனால அவர் ஃபெயில் ஆயிட்டாரு போல இருக்கு. ஹீரோயின் ரொம்பவே சோகமா ரூமுக்கு வந்து இந்த விஷயத்த அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்ப ஹீரோலாம் என்ன நிலைமையில இருப்பான்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல, அவனுக்கு நான் என்னதான் பண்றது ஹெல்ப் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் ஜூலியா சொல்றாங்க, பேசாம ஹீரோ எங்கேயாச்சும் நீ வெளியில கூட்டிட்டு போறதுக்கு ட்ரை பண்ணி பாரு, அப்பயாச்சும் அவன் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவான்ல அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாளையோட நானும் சென்னும் லவ் பண்ண ஆரம்பிச்சு 199வது நாள் ஆக போகுது, அதனால அதை நாங்க செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கோம், பேசாம நீங்களும் வேணா அதுக்கு வாங்கலாம். ஆனா இங்க ஷானா கேக்குறாங்க, எல்லாரும் 100 நாள் ஆனிவர்சரி கொண்டாடுவாங்க, 200 நாள் ஆனிவர்சரி கொண்டாடுவாங்க, இது என்ன 199வது நாள் அப்படின்னு கேட்க, அது 199 அப்படின்றது நம்ம லாங்குவேஜ்ல அப்படியே எப்பயும் அப்படின்ற மாதிரி ப்ரொனன்சியேஷன்ல இருக்கிறதுனால அதனால அந்த டைம்ல இந்த மாதிரி ஆனிவர்சரி கொண்டாடினா நாங்க எப்பயும் ஒன்னா இருப்போம் நானும் சென்னும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் சரி ஓகே நான் வரேன் ஹீரோவை கூட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த நாள் பார்த்தா ஒரு பீச்சுக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம கேங் எல்லாருமே ஜாலியாக ட்ரிங்க் பண்ணி என்ஜாய் பண்றாங்க. அப்பதான் நம்ம ஜூலியா சொல்றாங்க, எங்களோட ஆனிவர்சரிக்கு வந்ததுக்கே எல்லாருக்குமே ரொம்ப thanks, வந்தவங்கள சும்மா அனுப்புறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால அவங்க எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம லின்னெல்லாம் என்ன கிஃப்ட் என்ன கிஃப்ட்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சிட்டான். அவ்வளோ ஈஸியாலாம் அதை எங்களால் உங்களுக்கு கொடுத்துட முடியாது, நீங்க இங்க வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட்டை நாங்க இங்க பீச் மண்ணில் புதைச்சி வச்சுட்டோம், ஸோ இப்போ நீங்க எல்லாருமே அங்கே போயிட்டு அதை கண்டுபிடிக்க வேண்டியதுதான் உங்க வேலை அப்படின்ற மாதிரி சொன்னதுமே நம்ம லின்னெல்லாம் வேக வேகமாக கிளம்பிட்டான். நம்ம ஷானாவும் லின்னும் இப்போ ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா இது நம்ம ஜூலியா ஹீரோயின்லாம் போட்ட பிளான் தான் போல இருக்கு. ஹீரோ கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் வச்சு இப்போ இங்க நம்ம லின்னையும் ஷானாவையும் காட்டுறாங்க. அவங்க நிறைய இடத்துல தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே எதுவும் கிடைக்க மாட்டுது. இப்போ கடைசியா ஒரு இடத்துல வந்து தோண்டி பாக்குறாங்க நம்ம ஷானா. அப்போ ஒரு பாக்ஸ் இருக்கு மண்ணுக்குள்ள. இப்போ அதை எடுத்து பார்க்கும்போது அதுல ஹார்ட் ஷேப்ல ஏதோ ஒன்று இருக்கு. அதை பார்த்து நின்றுட்டு இருக்கும்போது நம்ம லின்னு என்ன என்னது அப்படின்னு கேட்கறான். இதை நான் தான் கண்டுபிடிச்சேன், அதெல்லாம் என்னால உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, சும்மா பாக்குறது தானே கேட்கறேன் கொடு அப்படின்னு சொல்லி இப்போ வாங்கி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப டக்குன்னு ஷானா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, லின்னு கன்னத்திலே பச்சைக்குன்னு கிஸ் அடிச்சிடறாங்க.
இவன் ஷாக் ஆகிட்டான், என்னம்மா பண்ற நீ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. இவன் ஏதோ அண்டார்டிகாவில கொண்டு போய் விட்ட மாதிரி அப்படியே கையில ஹார்ட்டை வச்ச மாதிரியே உறைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்கான். என்ன வளர்றாவ அப்படின்னு சொல்லி இவன் பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப ஷானா டக்குன்னு தடுமாற மாதிரி ஒரு ஆக்ஷனை கொடுக்குறாங்க. உடனே நின்று பிடிச்சிட்டாவோ, குடிச்சிருக்கல ரொம்ப நீ, அதனாலதான் இப்படி எல்லாம் வளரிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஆக்சுவலா ஷானா வேணும்னே தான் அந்த மாதிரி ஆக்டிங்கை போட்டிருப்பாங்க. ஏன்னா என்னதான் நின்னுகிட்ட உண்மையை சொன்னாலும் அவன் இப்ப அதை சீரியஸா எடுத்துக்கிற முடிவுலே இல்ல. சும்மா நம்ம பயமுறுத்தத்துக்கு தான் இவங்கிட்ட இப்படி சொல்றோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் போல. அதனால அவன் சீரியஸா எடுத்துக்கல அப்படின்னா நம்ம எதுக்கு தேவையில்லாம சொல்லிக்கிட்டுன்ற மாதிரி தான் இந்த மாதிரி ஆக்டிங்கை போட்டிருக்காங்க. ஆனா இந்த டைம்ல இங்க நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் அந்த கிஃப்ட்டை தேடிட்டு இருக்கும்போது ஹீரோயின் நான் ரெஸ்ட் ரூம் போறேன் நீ தேடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஹீரோவும் ஒரு கேப் ஒன்று போட்டிருப்பாரு, அதை அப்படியே கழட்டி வச்சுட்டு தேடிட்டு இருக்காரா. அதுக்கப்புறம் ஹீரோயின் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரும்போது பாக்குறாங்க ஹீரோ அங்க இல்ல. ஆனா இப்ப அங்க பீச்சில் இருக்கவங்க எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க தண்ணியில மூழ்கிட்டு இருக்காங்க, யாரும் தெரியல, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இவங்க யாருமே போய் காப்பாத்த மாட்டாங்க, காப்பாத்துங்கன்னு கத்திட்டு தான் இருப்பானுங்க. அதை பார்த்ததுமே ஹீரோயின் செமையா பயந்து போயிட்டாங்க. ஏன்னா இவங்க போறதுக்கு முன்னாடி ஹீரோ மட்டும் தான் இங்க இருந்திருப்பாரு. அதுவும் இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹீரோ தோண்டிட்டு இருக்கப்போ அவரோட தொப்பியை கீழே கட்டி வச்சிருப்பார்ல, அதுவும் இப்ப தண்ணியில அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இவங்களுக்கு உயிரே இல்ல. இப்ப ஹீரோ பேரை சொல்லி கத்திக்கிட்டே வேகமா கடலுக்குள்ள இறங்கிட்டாங்க அவங்க. அதே டைம்ல இங்க ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவரு தண்ணிக்குள்ள எல்லாம் மூழ்கல போல, போன் பேசுறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு வந்திருப்பாரு. இப்ப அவரும் போனை பேசிட்டு வந்து பார்க்கும்போது இங்க கடலுக்குள்ள ஜியா போயிட்டு இருக்காங்கல்ல, அதை பார்த்தது இவருக்கு ரொம்ப பயமாயிருது. எதுக்கு இவ இப்படி போறா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஜியா ஜியான்னு சொல்லி கத்துறாரு. ஆனா அவங்களுக்கு கேட்கவே இல்ல. இந்த டைம்ல ஹீரோயின் கடலுக்குள்ள போயிட்டே இருக்காங்க, ஹீரோ பேரை சொல்லி கத்திக்கிட்டே அந்த தொப்பியை ஃபாலோ பண்ணிட்டு. இங்க ஹீரோக்கும் புரியுது நம்ம மூழ்கிட்டோன்னு இவன் நினைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஹீரோயின் போயாகணுமேனு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள இறங்கலான்னு பாக்குறாரு. ஆனா அப்பயும் அவருக்கு அந்த டிராமா விடல. ஒரு செகண்ட் அப்படியே தண்ணியை பார்த்து பயந்துட்டு நிக்கிறாரு. ஆனா அடுத்த செகண்ட் ஹீரோயின் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவர் அதுக்கப்புறம் யோசிக்கவே இல்லை. இவரும் தண்ணிக்குள்ள இறங்கி போக ஆரம்பிச்சிட்டாரு ஹீரோயின்ட்ட. இந்த டைம்ல இங்க நம்ம லின்னும் சென்னும் கூட இங்க நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. அவங்களும் வேக வேகமா தண்ணிக்குள்ள குதிச்சிட்டாங்க. இங்க ஹீரோவும் ஹீரோயினோட பேரை சொல்லி கத்திக்கிட்டே வராரு. ஹீரோயினும் பார்த்துட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் வேக வேகமா நீந்திட்டு கிட்ட வரலான்னு பார்க்கும்போது அப்போ ஹீரோவால அதுக்கப்புறமும் முடியல, அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டைம்ல நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸுங்க ஹீரோயின் எல்லாருமே ஹீரோவை காப்பாத்திட்டாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ கண்ணை முழிக்கிறாரு. முன்னாடி நம்ம ஹீரோயின் ஹீரோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நீ தண்ணிக்குள்ள மூழ்கிட்ட, உன்னை ஹீரோயின் தான் காப்பாத்தினா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க. ஹீரோயின் கேட்கறாங்க உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டான்னு. இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருந்தாலே போதும், தானா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவர் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டாரு. ஆனா ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுது. நம்மளால தானே இவன் திரும்பி திரும்பி அவன் எதை பார்த்து பயப்படுறானோ அதை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு, என்னால நிஜமா ஹீரோவை கியூரே பண்ண முடியாதுன்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆனா இந்த டைம்ல நம்ம லின்ன காட்டுறாங்க. அவன் இப்பதான் ஷானாவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். அங்க பீச்சில் இருக்கும்போது இவனை கிஸ் பண்ணிட்டு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, அதை யோசிச்சு பாக்குறான். ஒருவேளை அதை நிஜமாவே சொல்லியிருப்பாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறான். ஆனா அவ அப்ப குடிச்சிருந்தாலே இருந்தாலும் ரொம்ப குடிக்கலையே அப்படின்னு சொல்லி மாறி மாறி யோசிக்கிறான். அப்பதான் அவனுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. சரி இப்ப குடிச்சிருந்தா, ஆனா அன்னைக்கு அந்த ஃபிஷ் ஷாப்ல இருக்கும்போதும் என்ன ஏதாவது பயமுறுத்துற மாதிரி சொல்லுன்னு சொன்னப்போ எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னான். ஆனா அப்ப அவ குடிக்கல, ஒருவேளை நிஜமாவே அவளுக்கு என்ன எதுவும் பிடிச்சிருக்கா, அதை தான் குடி போதையில வளரிட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சான். சேச்சா இருந்தாலும் இதெல்லாம் இருக்காது, அவெல்லாம் என்ன கண்டிப்பா லவ் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி இவன் ஒரு சைடு சொல்லிட்டு இருக்கான். ஆனா இன்னொரு பக்கம் இங்க ஹீரோக்கு அவரோட ஃப்ரெண்டை பத்தின கனவு தான் வந்துட்டே இருக்கு. தான் ஃப்ரெண்டு தான் கண்ணு முன்னாடியே கடல்ல முழுகிற அந்த மாதிரி கனவு வந்துட்டே இருக்கு. இவரால் சரியா தூங்கவே முடியல. அதனால மறுநாள் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போயிட்டு மீட் பண்றாரு. அவர்கிட்ட நடந்த விஷயம், இவருக்கு இந்த மாதிரி கெட்ட கனவா வராது, தூங்கவே முடியலன்ற விஷயத்தை பத்திலாம் சொல்றாரு. இது ரொம்ப சீரியஸான ப்ராப்ளமா டாக்டர், இது என்னை எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்கும்போது, நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க, ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று எடுக்கிற மாதிரி இருக்கும், அதுல வர ரிசல்ட்டை பொறுத்து தான் உங்களுக்கு ஃபர்தரா என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிக்க முடியும். அது வரைக்கும் நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, நீங்க அதிகமாக கவலைப்பட்டாதான் உங்களோட நிலைமை இன்னும் மோசமாகும். இந்த மாதிரி கேஸ்லாம் சீக்கிரமாவே கியூர் பண்ணிடலாம், அதனால நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஹீரோக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வருது. இப்போ அதை முடிச்சுட்டு வெளியில வரும்போது ஹீரோயின் மெசேஜ் பண்றாங்க, எனக்கு சைக்காலஜி கிளாஸ் இருக்கு, நீயும் என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்றாரு. இப்போ அடுத்த சீன்ல ஹீரோயினோட கிளாஸுக்கு வராரு ஹீரோ. அங்க இருக்க பசங்களாம் பார்த்துட்டு ஹீரோ மேத் மேஜர்ல அப்புறம் எதுக்கு சைக்காலஜி கிளாஸுக்கு வராரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மற்ற பசங்களாம் ஹீரோ ஹீரோயின் தான் லவ் பண்றாங்களே, அதனால கம்பெனி கொடுக்கறதுக்காக தான் ஹீரோ ஹீரோயின் கூட இருக்காரு, எப்பயுமே ரொம்ப கேரிங்கான பர்சன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா இன்னைக்கு ஹீரோயினோட ப்ரொஃபசர் ஒரு கேஸ் ஸ்டடியை பத்தி தான் நடத்துறாரு போல. இப்போ ஹீரோக்கு இருக்குல்ல பிடிஎஸ்டி, உங்க எல்லாருக்குமே பிடிஎஸ்டினா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அதை நினைச்சு உங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்கும், அதை பார்த்தாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவீங்க, பதட்டமாவீங்க, அந்த மாதிரி ஒரு டிசார்டர். ஸோ இப்போ இந்த பிடிஎஸ்டியை பற்றி தான் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு ப்ரொஃபசர். இந்த மாதிரி பிடிஎஸ்டி நிறைய பேருக்கு இருக்கு. பிடிஎஸ்டின்றது கியூரே பண்ண முடியாத டிசார்டர்லாம் கிடையாது. பேஷண்டோட எஃபோர்ட்டும் சரியான தெரப்பியும் இருந்தால் எவ்வளோ நாள் ஆனாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக கியூர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அப்போ தான் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, இதில் ஏதாச்சும் ஃபெயிலியர் ஆன கேஸ்லாம் இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கு, ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட் ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு பையன் ஒருத்தன் கடலில் டைவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் காலில் அங்கே இருக்க கொடிங்கெல்லாம் மாட்டி தண்ணிலே மூழ்கிட்டான். ரொம்ப நேரம் மூழ்கி மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டிருக்கான். எப்படியோ அவனை ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவனுக்கு தண்ணியை பார்த்தாலே பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு எவ்வளவோ தெரப்பியெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் அவனால கடைசி வரைக்கும் அவனுக்கு இருக்க அந்த பயத்தை விட்டு வெளியில வரவே முடியல. அதனால அவன் ரொம்பவே டீப்பான டிப்ரெஷனுக்கு போயிட்டான். அது அவனை ரொம்பவே பாதிச்சிச்சு, அவனை சுத்தி இருக்கவங்களையும் பாதிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டதுமே இவ்வளவு நேரமா ஹீரோ ஒரு நம்பிக்கையோட இருந்திருப்பாரு. பரவாயில்ல, நம்ம பார்த்துட்டு வந்த சைக்காலஜிஸ்டும் கியூர் பண்ண முடியும்னு சொல்லிட்டாரு, இவரும் கியூர் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாருன்னு. இதை கேட்டதுமே ஹீரோட முகமே மாறி போயிருச்சு. இதை கியூரே பண்ண முடியாதான்ற மாதிரி. இது ஒரு கேஸ் தானே, ஏகப்பட்ட கேஸ் பாசிட்டிவா தான் முடிஞ்சிருக்கு, நிறைய பேர் கியூர் தான் இருக்காங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா ரெக்கவர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம லின்ன தான் காட்டுறாங்க. அவன் நம்ம ஷானாவை பார்க்கறதுக்காக தான் ஒரு மாதிரி அப்படியே தயங்கி தயங்கி பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருக்கான். ஆனா நம்ம ஷானா கண்டுபிடிச்சிட்டாங்க, இங்க யாரை பார்க்க வந்தீங்க சார், ஒரு மாதிரி பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு. ஏன் உடனே அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன், நேத்து பீச்சில் நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு இப்போ கேட்குறான். இவங்களுக்கு லைட்டா பக்குன்னு ஆகுது, ஒரு வேளை நம்ம பிடிக்கும்னு சொன்னதான் கேட்குறானோ அப்படின்னு. ஆனா அப்படியே கேஷுவலா சமாளிக்கிறாங்க. இல்லையே, நான் தான் நேற்று குடிச்சிருந்தேன்னு நீயே சொல்ற, அப்புறம் எப்படி எனக்கு ஞாபகம் இருக்கும் நான் என்ன பண்ணேன்னு அப்படின்னு கேட்க, அத்து நீ சொல்றது ரைட்டு தான் சரி, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு இப்போ இவன் வாயிலேருந்தே வாங்க பாக்குறாங்க. இவனும் அத்து வந்து நீ அப்படின்னு சொல்ல வரும்போது இவங்களுக்கு டக்குன்னு கால் வந்துருச்சு. ஏய் சொல்லு ஜேசன், ஓ எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க எங்கேயோ. என்னது ஜேசன் அப்படின்னு எவனோ பையன்கிட்டலாம் பேசுறா, யாரா இருக்கும் அப்படின்னு இப்ப நம்ம லின்னு ஃபாலோ பண்ணிட்டு போய் பாக்குறான். பார்த்தா அவங்க கிளப்புக்கு கீழே ஒரு பையன் ஒருத்தன் ஏதோ பூங்கொத்தெல்லாம் வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கான் அவங்க கிட்ட. அப்ப அவங்களை கிராஸ் பண்ணி போற பசங்க பொண்ணுங்களாம் பார்த்துட்டு அந்த ஜேசன் அவரு எவ்வளவு அழகா இருக்காரு, அவரும் ஷானாவும் கப்பலா இருந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும், இதே என்கிட்டலாம் அவர் ப்ரொபோஸ் பண்ணாருன்னா உடனே எஸ்ன்னு சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இது நம்ம லின்னு கேக்குறான். அவனுக்கு செம கடுப்பாக்குது. யார் இந்த ஜேசனு, குரங்கு மாதிரி இருக்கான், இல்ல இல்ல இவனை குரங்குன்னு சொன்னா குரங்கோட இனத்துக்கே அவமானம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அதுக்கப்புறம் ஷானாவும் ஜேசனும் ஏதோ தோல்ல எல்லாம் கை போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இவனுக்கு கடுப்பாகுது. டே யாரா நீ அவ மேல தோல்ல எல்லாம் கை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போறான். பார்த்தா நம்ம ஷின்னோட காஃபி ஷாப்புக்கு தான் வந்திருக்காங்க போல இருக்கு. தூரமா நின்று என்ன நடக்குதுன்னு பாக்குறப்போ இந்த ஜேசன் ஷானாவை கிஸ் பண்ற மாதிரி போயிட்டு இருக்கான். அதை பார்த்ததும் எரிமலை எப்படி பொறுக்குன்ற மாதிரி இப்ப வேகமா போயிட்டு, ஷானா இங்க பாரு, நீ குடி போதையில இருந்தாலும் என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்ப டெக்னிக்கலா நான் உன் பாய் ஃப்ரெண்டு தான், உன் பாய் ஃப்ரெண்டை எப்படி நீ சீட் பண்ணுவ அப்படின்னு கத்தும் போது இப்பதான் அந்த ஜேசன் திரும்பி பாக்குறான். பார்த்தா அது ஷானாவே கிடையாது, அது வேற ஒரு பொண்ணு போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவனுக்கு செம பல்பாயிடுது. நம்ம ஷானாவும் அங்கதான் இருக்காங்க. என்ன ஏதோ சீட் பண்றது பாய் ஃப்ரெண்டு அதுன்னு பேசிட்டு இருக்க, எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம இப்ப இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுமே இவன் செமையா மழுப்ப ஆரம்பிச்சிட்டான். அது ஒண்ணும் இல்ல, நான் சும்மா காஃபி குடிக்கலான்னு வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல, இப்ப எனக்கு காஃபியே வேண்டாம் போங்கடா அப்படின்ட்டு ஓடி போயிட்டான். ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த ஜேசன்ன்றவன் ஷானா கிட்ட சொல்றான், நீங்களும் நானும் தான் ஏதோ டேட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்லி உங்க ஃப்ரெண்டு ரொம்ப பயந்துட்டாரு, அதான் இப்படி வந்து கத்திட்டாரு அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஷானாக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ இவனுக்கு நம்ம வேற ஆளு கூட இருந்தா ஜலஸ் ஆகுது, அப்ப இவனுக்கும் நம்மள பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அடுத்த சீன்ல ஷானா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஹீரோயின் கேக்குறாங்க, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே அப்படின்னு. அது சரி, அது ஒன்றும் இல்ல, எனக்கு ஒரு இன்டர்நேஷனல் லெவல் கிளைம்பிங் காம்படிஷனுக்கு இன்விடேஷன் வந்திருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்ராடுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்லையே, போயிட்டு கோல்டு மெடலோட தான் திரும்பி நீ ஊருக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது ஹீரோக்கும் உனக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இன்னும் இந்த விஷயத்தை நீ லினிட்டெல்லாம் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல பார்த்தா போகும்போது என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும் வாங்கிட்டு போகணுன்ற மாதிரி லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் லின்னு வரான். நீ அப்ராடுக்கு போறானே கேள்விப்பட்டேன், நிஜமாவே போறியா, போய் தான் ஆகணுமா, போனா எப்ப திரும்பி வருவ அப்படின்னு சொல்லி வரிசையா கொஸ்டினா கேட்டுட்டு இருக்கான். இவங்க பாக்குறாங்க, அது நான் போனா வருவேனாலாம் சொல்ல முடியாது, அதுவும் இல்லாம நேத்து என் ஃப்ரெண்டு கிட்ட நீ அப்படி ரூடா நடந்துக்கிட்டே இல்ல, அதுக்கே நம்ம இன்னும் செட்டில் பண்ணல, அதுக்குள்ள இதை பத்தி வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னதும் இன்னும் சரி என்ன மன்னிச்சிரு, ரொம்ப சாரி, அதுக்கு பதிலாக என்ன வேணாலும் சொல்ல அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்ல இவங்களும் இவங்க எழுதிட்டு இருந்த லிஸ்ட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டு இதில் நான் எழுதி வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே ஷாப்பிங் போயிட்டு வாங்கிட்டு வா, எல்லாமே நல்ல குவாலிட்டியில இருக்கணும், புரியுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு லின்னு ஷானா கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டான், நீ கேட்ட பொருள் எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், உங்க ஹாஸ்டல் வாசல்ல இருக்கு, அங்க இருக்கவங்க லேடி கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஷானாவும் சரி ஓகே அப்படின்னு இப்போ அதை எடுக்கலான்னு போகும்போது அந்த பேக்கோட வீல் உடஞ்சிருக்கு. இது ஏன் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே அந்த பேக்கை தூக்கிட்டே வராங்க ரூமுக்கு. நம்ம ஜூலியாவும் ஹீரோயின் பார்த்துட்டு என்ன மேடம் அப்ராடுக்கு போறதுக்கு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பேக்ல என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக நூடுல்ஸாக இருக்கு, என்னமா நூடுல்ஸாக வச்சிருக்கிற, வேற எதுவுமே வாங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன நம்ம ஊரில் இந்த மாதிரியே சாப்பிட்டு பழகிட்டேன், அங்கே சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அப்போ இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தான் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நூடுல்ஸ்லாம் உடஞ்சி போயிருக்கு, ஃபுல்லாக நொறுங்கி. என்ன நீ வாங்கின எதையும் ஒழுங்கா வாங்கல, எல்லாம் இப்படி நொறுங்கி போயிருக்கு, இப்போ கடைக்காரங்களாம் ஒழுங்காவே எதையும் வச்சுக்கிறது இல்லை, இதை எப்படி நீ சமைச்சு சாப்பிட போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இதை பார்த்ததுமே நம்ம ஷானா ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவனுக்கு நிஜமாவே நான் அப்ராட் போறது பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஹீரோயினும் ஜூலியாவும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, யாருக்கு நீ அப்ராட் போறது பிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா லின்னு தான் வேணும்னே இந்த மாதிரி சின்ன சின்னதா அந்த பேக்கோட வீல உடச்சு விட்டது, இந்த நூடுல்ஸை நொறுக்கி விட்டதுன்ற மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்கான் போல. இப்போ ரூம்ல வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான் ஷானா போறதை நினைச்சு. அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் கேட்கறான், எப்படா ஷானாக்கு ஃபிளைட் அப்படின்னு. நாளான்னைக்குடா, ஏன் கேட்குற, எப்பயுமே அவளை பார்த்தாலே பயப்படுவா, அவ வரவே கூடாதுன்னு நினைச்ச, இப்போ என்ன சோகமா அவ எப்ப போறான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அப்படின்னதும் இவன் ஒண்ணுமே சொல்லாம ஓடி போயிட்டான். இப்ப ஷானா கிளம்ப வேண்டிய நாளும் வருது. நம்ம ஹீரோ ஹீரோயின்லாம் வழி அனுப்பி வைக்கிறாங்க. எங்க லின்னு வரலையான்னு கேட்கறாங்க. அவன் என்னமோ தெரியல, 2 நாளைக்கு முன்னாடி உன் ஃபிளைட் அங்கன்னு கேட்டான், அதுக்கப்புறம் ஆளையே பார்க்கல அப்படின்னு சொன்னதும் சரி ஏதோ பண்ணிட்டு போறான், அவனுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு இவங்க போயிட்டாங்க. இப்ப கடைசியா ஷானா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. செக் இன் பண்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த டைம்ல தான் நம்ம லின்னு வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு ஓடி வரான். எப்படியாவது ஷானாவை போறதுக்குள்ள புடிச்சிடலான்னு பார்த்தான் போல இருக்கு. ஆனா ஆல்ரெடி ரொம்ப லேட்டு. இப்ப வந்து எல்லா இடத்துலயும் தேடுறான், எங்கேயுமே ஷானாவை காணோம். இவனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாகுது. ஷானாக்கு கால் பண்றான், எங்க இருக்க நீ, உனக்காக இங்க நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஷானாவும் நானும் உனக்காக இங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்றாங்க. இவனும் திரும்பி பார்த்தா இப்ப ஷானா இவன் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க போகவே இல்லை போல இருக்கு. எப்படியாவது இவனோட வாயிலேருந்தே இந்த வார்த்தையெல்லாம் வர வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க போல. இதோட இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. அவ்வளவுதான், இந்த முடிய போகுது. இன்னும் ஒரு எபிசோடு தான் இந்த சீரீஸ். ஸோ உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். டாடா.